நம்ம சேலத்தின் முகங்கள் சிறப்பு நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் சேலத்தின் முகங்களை நம்ம அடையாளப்படுத்திட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு சேலத்தின் முகங்கள் சிறப்பு நிகழ்ச்சியில யார் சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மல்லசமுத்திரம் சர்வேஸ் மருத்துவ மையம் மற்றும் சேலம் மேக்ஸ் ஸ்பெஷாலிட்டி கிளினிக்ல மகப்பேறு மருத்துவரா இருக்கக்கூடிய இந்தியன் மெனோபாஸ் சொசைட்டியுடைய அங்கீகாரம் பெற்ற ஐஎம்எஸ் மெனோபாஸ் பயிற்சியாளர். அது மட்டும் இல்ல, இன்னொரு பெரிய விஷயமும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ரெண்டாம் ஆண்டு சேலத்துடைய சிறந்த மருத்துவர் அப்படின்ற விருது பெற்ற மகப்பேறியல் மற்றும் மகப்பேறு மருத்துவத்துல பதினாலு வருடங்கள் பணி அனுபவம் கொண்ட டாக்டர் ஜி திவ்யா மேம் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். ரொம்ப சூப்பரா இருக்கேன்.
ஓகே மேம், சேலம் என்ன சொல்லுது?
சேலம் எப்பயுமே ஹாப்பி தான்.
ஓகே மேம், இந்த மகப்பேறு மருத்துவம் அப்படின்றது எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சு மேம்? அதாவது உங்களுடைய படிப்பு, அதை பத்தி சொல்லுங்க மேம்.
இந்த படிப்பு நான் பேசிக்கலி திருப்பத்தூர், திருப்பத்தூர்னா Vellore district Tirupattur. Normal matriculation school twelfth standard. அதுக்கப்புறமா Thanjavur medical college M B B S, Stanley medical college D G O, and then அங்கேயே டிஎன்பின்னு சொல்றது வந்துட்டு சென்னையிலே பண்ணேன், சிஎஸ்ஐ கல்யாணி ஹாஸ்பிட்டலில். தென் எம்ஆர்சி ஓஜின்னு சொல்லிட்டு ராயல் காலேஜ் அந்த டிகிரி வாங்கியிருக்கேன். ப்ளஸ் மெனோபாஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அதில் சி சிஏஎம்பி இது வாங்கியிருக்கேன். ப்ளஸ் லேப் ட்ரைனிங் எடுத்திருக்கேன். லேப் லேப் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு.
நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ லண்டன்ல வந்து ஒரு எக்ஸாம் எழுதி, ரொம்ப டஃப்பான எக்ஸாம் எழுதி நாங்க கேள்விப்பட்டோமே, அதை பத்தி சொல்லுங்க மேம்.
அது எம்ஆர்சிஓஜிங்கிற எக்ஸாம், அது மூணு ஸ்டேஜ். யூஸ்வலாக முன்னாடிலாம் அங்கே தான் போய் எழுதணுங்கிறது இருந்தது. பட் இப்போ ஸ்டேஜ் ஒன் கிளியர் பண்ணால் ஸ்டேஜ் டூ, அதுக்கப்புறம் ஸ்டேஜ் த்ரீங்கிற மாதிரி இன்டர்நேஷ்னலி ரெகக்னைஸ்டு டிகிரி அது. அண்ட் எல்லா ஒஜிஷனுக்குமே அந்த டிகிரி வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஸோ அதை வாங்கினதுல எல்லாருமே ரொம்ப பெருமைப்படுவாங்க.
Okay ma'am, super. இப்போ மருத்துவத்துறையிலேயே வந்து பொதுநல மருத்துவர், குழந்தைகள் மருத்துவர், இப்படி நிறைய செக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, நிறைய பிரிவுகள் இருக்கு. நீங்க மகப்பேறு மருத்துவத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம் மேம்?
ஓஜி ஆல்வேஸ் இன்ட்ரெஸ்டிங் தான். பட் அதை விட சர்ஜரிஸ் எனக்கு ஒரு ஆல்வேஸ் ஒரு சர்ஜிக்கல் ஆப்ரேஷன் தியேட்டரில் தான் நான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவேன். ஸோ this contains like இது எல்லாமே இருக்கு. சர்ஜரிஸ் இருக்கு, ப்ளஸ் ஹிஸ்டெக்டமிஸ் பண்ணலாம், லேப் சர்ஜரிஸ் பண்ணலாம், ப்ளஸ் டெலிவரி. ஒவ்வொரு டெலிவரியுமே ஒவ்வொரு சேலஞ்சிங்காக தான் இருக்கும். And the amount of happiness அது முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கிக்குன்னு சொல்லுவாங்களா, அது இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதா எனக்கு தோணுச்சு.
ஓகே மேம், ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருக்கும் போது தான் நான் ரொம்ப இதா வந்து எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவேன்னு சொன்னீங்க இல்லையா?
எஸ், டெஃபினட்டா.
அது ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகும்போது எப்படி இருந்துச்சு அந்த ஃபீல்?
இனிஷியலாக ஃபர்ஸ்ட் செகண்ட் இயர்ல போகும்போது அந்த பிளட்டை பார்த்தோன்னே எல்லாரும் மயக்கம் வரும் அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்தி தான் அமிச்சாங்க. பட் அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு அந்த ஃபீல் ஒரு ஒரு சர்ஜனுக்கு தான் தெரியும். அந்த க்ளவுஸ் போட்டுட்டு நிற்கும் போது அவங்களுக்கு இருக்க அந்த ப்ரைட், அந்த ஹாப்பினஸ் வேற லெவல். அது எல்லாருக்குமே அந்த ஒரு சர்ஜன் ஃபீல்னு சொல்லுவாங்க.
இந்த எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல். உங்களுக்கு விருப்பமான துறை மகப்பேறு மருத்துவம், கைனகாலஜிஸ்ட் அப்படின்றதுனாலதான் அதை செலக்ட் பண்ணி நிறைய முடிச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பிளான்ட் லவரா இருக்கீங்க, மாரத்தான்ல கலந்துக்கிறீங்க, சோசியல் சர்வீஸ் பண்றீங்க. பொதுவா ஒரு ஹோம் மேக்கருக்கு வந்து வீட்டுல இருக்கிற வேலைகளை பாக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல ஒர்க்கிங் உமனா இருந்தா வீட்டையும் பாத்துக்கிட்டு நான் வேலையும் பாத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ விஷயங்களையும் எப்படி பேலன்ஸ் பண்றீங்க மேம்?
ஃபேமிலி சப்போர்ட் தான். ஃபேமிலி சப்போர்ட்லாம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஆசைப்பட்டு நமக்குன்னு செய்யணும்னு ஒரு விஷயம் யோசிச்சா கூட ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த வகையில நான் கொஞ்சம் பிளஸ்ட். எல்லாருமே ஓரளவுக்கு நான் என்ன கிரேசி ஐடியா வச்சிருந்தாலும் அதை சப்போர்ட் பண்ணுவாங்க. லைக் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால they also like okay ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்காகங்கும் போது ஒரு ஸ்பேஸ் கிரியேட் கிரியேட் பண்ணுவாங்க. மேரத்தாங்கிறது ஒரு பேஷன் தான். அது ஸ்கூல் டேஸ்லயே நான் வந்துட்டு இன்டு ஸ்போர்ட்ஸ். பட் ஸ்கூல் டேஸ்ல இருந்ததுக்கப்புறம் இந்த டென்த் லெவன்த் எல்லாம் வந்ததுக்கப்புறம் படிக்கணும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்போர்ட்ஸ் எல்லாம் மூட்டை கட்டி வைப்பாங்க. எல்லா வீட்டில் இருக்க மாதிரி தான் என் வீட்லயும் மூட்டை கட்டி வச்சாங்க. பட் படிச்சு முடிச்சு ப்ரொஃபஷன் ஒரு இடம் வந்து நான் ஒரு இடத்துக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் திருப்பி புதைச்சதெல்லாம் தோண்டி போட்டு மறுபடியும் ஓடலாமே அப்படின்னு ஆரம்பிச்சது தான். பட் அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் ஆகுது, எதுக்கு இவ்வளோ பெரிய பிரேக் விட்டோம் ப்ரொஃபஷனுக்காக. ப்ரொஃபஷனுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ற டைம்லயும் நம்மளோட ஸ்போர்ட்ஸை கூடவே கொண்டுட்டு வரலாம். பட் அந்த அவேர்னஸ் அப்ப யாருமே கொடுக்கல. டைவர்ஷன் வந்துடும் அப்படி இப்படின்னு. பட் ஆக்சுவலி ஸ்போர்ட்ஸ் வந்து உங்க மைண்ட் ரொம்ப கிளியரா வச்சிருக்கும். உங்களோட ப்ரொஃபஷனை இன்னும் தான் சூப்பரா கொண்டுட்டு போகும். ஸோ இதுதான் நான் மற்றவங்களுக்கு சொல்றதுலாம். ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸை விட்டுறாதீங்க. லைக் நீங்க நல்லாவே ஷைன் ஆகலாம் உங்க ப்ரொஃபஷன்லயும் கூட. பட் ஸ்போர்ட்ஸ் ஒரு மினிமலா வச்சு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்கிறது தான் நான் சொல்லணும். டைம் வந்து எல்லாருக்கும் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். ஈஸியா மேனேஜ் பண்ணலாம். டைம் மேனேஜ்மெண்ட் தான் நம்ம டாப் ப்ரையாரிட்டி என்னங்கிறத நம்ம செட் பண்ணணும். நம்ம சும்மாவே வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும், ஃபோன் எடுத்து ஒரு ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சா அது பாட்டுக்கு ஒன் ஹவர் டூ ஹவர்னு போய்கிட்டே இருக்கும்.
ம்.
But we should have control. எல்லாருக்கும் அந்த கண்ட்ரோல் எல்லா டைமும் இருக்குமான்னு கேட்டா எனக்கு தெரியல. பட் நம்ம லைஃப்ல நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கிட்டோம்னா நிறைய டைம் இருக்கு. அண்ட் சோஷியல் மீடியா வந்துட்டு ஒரு லிமிட்டட் டைம் லிமிட்டோட வச்சா நிறைய விஷயம் பண்ணலாம். இது மெயினா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் சொல்றேன். ஏன்னா நமக்கு இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆக்சுவலி ப்ராப்பரா யூஸ் பண்ணா பத்தாது. ஆனா பண்ணா சூப்பரா பண்ணலாம்.
டைம் மேனேஜ்மெண்ட்ல தான் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபேமிலி சப்போர்ட்டும் இருக்கு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்றதுக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
எல்லாமே இருக்கு. கண்டிப்பா ஃபேமிலி சப்போர்ட் இருக்கு.
ஓகே மேம். இப்போ பியூபர்ட்டி பத்தி தெரிஞ்ச அளவுக்கு கூட மெனோபாஸ் பத்தி யாருக்குமே ஒரு அவேர்னஸே இல்லை இல்லையா? சோ மெனோபாஸ் பத்தி சொல்லுங்க மேம்.
மெனோபாஸ்ங்கிறது வெளியவே வராத ஒரு விஷயம் மாதிரி. அது ஒரு நேச்சுரலா நடக்கிற விஷயம் தானே, அதை பத்தி ஏன் எல்லாம் இவ்வளவு பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் எடுத்துக்குவாங்க. பட் நேச்சுரலா நடக்கிறதா இருந்தாலும் அந்த woman she suffers in silence. அவங்க உள்ளுக்குள்ள அவ்வளோ சேஞ்சஸ் ஆகுது, ஹார்மோன்ஸ் அவ்வளோ சேஞ்சஸ் ஆகுது, பயங்கர இரிட்டபிளா இருப்பாங்க. அண்ட் அந்த இரிட்டபிலிட்டி கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்கள பாதிக்கும். பட் அவங்க என்ன நினைப்பாங்க, படபடப்பு வரும்போது ஹார்ட்ல பிரச்சனை ஹார்ட் டாக்டர் பார்ப்பாங்க. ஒரு மாதிரி இரிட்டபிளா இருக்கும்போது சைக்காட்ரி ப்ராப்ளமானு சைக்காட்ரிஸ்ட்டை பார்ப்பாங்க. எலும்பு கை கால் எல்லாம் வலி இருக்கும்போது எலும்பு பிரச்சனையான எலும்பு டாக்டர் பார்ப்பாங்க. ஆனா இது மெனோபாஸ் ரிலேட்டட் தான், இதுக்கு வந்துட்டு நிறைய லைக் ஈஸியா கொண்டுட்டு போற விஷயம் நிறைய இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியல தெரியாது. அண்ட் இது வந்து மெனோபாஸ்னு எல்லாம் நினைச்சுக்கிறாங்க ஐம்பது வயசுல தான் பிரச்சனை ஆரம்பிக்கும்னு. It starts like எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். நம்ம ஹெல்த்தை நம்ம ஒழுங்கா பாத்துக்கலன்னா ரொம்ப கஷ்டம். இதுல வந்துட்டு மெனோபாஸ் இதுல ஒரு இது சேயிங் இருக்கு, ஃபிட் அட் ஃபார்ட்டி, Strong at sixty, independent at eighty. அதாவது எயிட்டி இயர்ஸ் ஆகும்போது இண்டிபெண்டா இருக்கணும். நமக்கு ஒரு தண்ணி வேணும்னாலும் யாரோ ஒருத்தவங்க எடுத்து கொடுக்கணும், இல்லை நாம ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும்னாலும் யாரோ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணணுங்கிறது இருக்கக்கூடாது. அதுக்கு நான் சிக்ஸ்டி இயர்ஸ்ல போய் நான் எக்ஸசைஸ் பண்ணிக்கிறேன், இல்லை சிக்ஸ்டி இயர்ஸ்ல போய் ஹெல்த்தை பார்த்துக்கிறேன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் டேமேஜ் ஆயிருக்கும். So have to be fit at forty to be independent at eighty. So இதுதான் மெனோபாஸ். ஸோ அதில் என்னென்ன எங்கே பிரச்சனை இருக்குங்கிறத பார்த்து ஒரு ப்ராப்பர் செக்அப் பண்ணிக்கிறது மூலமா we can be independent at eighty. நான் எல்லா ஃபீமேலுக்கும் சொல்றது அதுதான், ஸ்டே இண்டிபெண்ட். லைக் எயிட்டில கூட நீங்க வந்து உங்களுக்கு தேவையான விஷயம் நீங்களே போய் குக் பண்றீங்களா, நீங்களே ஒரு இடத்துக்கு போகணுமா இருக்கணும்னா you start at forty.
Okay ma'am, super ma'am. இப்போ மேரத்தான்ல வந்து உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா? ஸோ சேலத்துல மட்டும்தான் மேரத்தான்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்களா, இல்ல வெளியூர்களுக்கு எல்லாம் போயிட்டு இருக்கீங்களா? மேரத்தான் அதை பத்தி சொல்லுங்க மேம்.
இப்போ ஆஃப்டர் கோவிட் மேரத்தான்ங்கிறது எல்லா இடத்துலயும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் டூ கிலோமீட்டர் ஓடினா கூட நான் மேரத்தான் ஓடிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. But actual marathon is forty two point two kilometres ஓடுறது தான். Half marathon twenty one point one kilometre. Marathon எல்லா மேரத்தானும் கலந்துக்கணும்னா நம்ம வந்துட்டு ஃபுல் இயரும் மேரத்தானே தான் ஓடிட்டு இருக்கணும். லைக் எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு, செலக்டிவா போயிட்டு இருக்கோம். லைக் ஏன்னா ஒரு மேரத்தான் போயிட்டு வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கே சில நேரத்துல மோர் தென் அ மந்த் ஆகும். ஃபுல் மேரத்தான்லாம் ஓடிட்டு இருந்தா கண்டிப்பா ஒன் மந்த்துக்கு மேல கேப் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். So Erode, Coimbatore, Chennai, and then Bangalore, அப்புறம் டெல்லி, இதெல்லாம் இந்த மேரத்தான் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். இன்டர்நேஷ்னல் மேரத்தான்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கிறது தான் என்னோட ஆசை. பட் அதுக்கு டு பி லைக் இன்னும் ஃபிட் ஆகணும், இன்னும் ட்ரைனிங் நிறைய எடுக்கணும்.
Okay ma'am, super. இப்போ வீட்டுக்கு வெளியே இவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு டாக்டரா, ஒரு மேரத்தான் லவரா, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. பிளான்ட் எல்லாம் நீங்க வளர்த்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டோமே, பிளான்ட் லவர் இல்லையா நீங்க? அதை பத்தி சொல்லுங்க மேம்.
பிளான்ட் லவர்னா I'm crazy plant lover. யார் வீட்டுக்கு போய் எந்த செடி இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்டுதான் எடுத்துட்டு வந்துருவேன். அது வந்துட்டு லைக் அது ஒரு கிரேசி ஹாபி மாதிரி தான். அதை எடுத்துட்டு வந்து லைக் நர்சரியில போயும் நிறைய நிறைய வாங்கிட்டு வருவோம். பட் ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல இருந்து எடுத்துட்டு வர்றது, நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து வச்சு அது வளர்ந்து அதை நம்ம கேர் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாம் கேட்பாங்க, இவ்வளோ எஃபர்ட் போடுறதுக்கு நீங்க வந்துட்டு காய் பழம் அதெல்லாம் பண்ணலாமே மாடி தோட்டம் மாதிரின்னு. பட் நான் பிளான்ஸ் எப்படி பாக்குறேன்னா அவங்களே ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி பாக்குறேன். என் கூட ரொம்ப வருஷம் டிராவல் பண்ணணும்னு யோசிப்பேன். ஸோ என்கிட்ட இருக்க வச்சிருக்க பிளான்ஸ் எல்லாமே ரொம்ப வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸா என் கூட இருக்க பிளான்ஸ் தான்.
Okay ma'am, super. இதையும் தாண்டி நீங்க சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுவும் முக்கியமா மல்லச்சமுத்திரத்துல ஸ்கூல் குழந்தைங்களுக்கு, அதை பத்தி சொல்லுங்க ma'am.
Mallasamudram is like very close to my heart. ஏன் அப்படின்னா எப்பயுமே நம்ம கடந்து வந்த பாதை திரும்பி பார்க்கணுங்கிற மாதிரி என்னோட மாமா சொல்வாரு, நான் அங்கதான் படிச்சேன், படிக்கும் போதெல்லாம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவரும் அங்கிருந்து படிச்சு வெளியே இன்ஜினியரிங் முடிச்சு அவர் ஒரு பயங்கரமான பொசிஷனுக்கு போய் அவரால் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி அவங்க வளர்த்த பசங்க என் ஹஸ்பண்டோட அண்ணா வந்து ஃபாரின்ல இருக்காங்க. ப்ளஸ் இவங்களை படிக்க வச்சாங்கிறதுனால ஸோ பேஸ் அங்கே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கும் ஒரு ஊக்கம் கொடுக்கணும்னு அப்பப்போ போய் அந்த பிள்ளைங்க கிட்ட ஒரு மோட்டிவேஷன் டாக் கொடுத்துட்ருப்போம். அது இல்லாமல் ஒரு கடந்த நாலு வருஷமா வந்துட்டு tenth standard, eleventh standard, twelfth ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் வர பிள்ளைங்களுக்கு கேஷ் ப்ரைஸ், மெடல்ஸ் எல்லாம் எல்லா பிள்ளைங்களுக்கு முன்னாடி கொடுக்கறதுனால அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக வாங்கணும், இன்னும் அதிகமாக வாங்கணும்னு சொல்லி ஒரு கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலும் பாய்ஸ் ஹை ஸ்கூலும் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ஓடுறது வந்து எங்களுக்கு தெரியும் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறது, பட் அதுவே எவ்வளோ காஸ்ட்லிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஸோ வெளியூருக்கு போகும்போது அதோட செலவு ப்ளஸ் இந்த ரன்னிங்க்கு பண்ணுற செலவெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸை அங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு யோசிச்சோம். ஸோ இவங்க வேற ஊருக்கு ட்ராவல் பண்ணி போக முடியாது, அவ்வளோ செலவு பண்ண முடியாதுன்னு ரொம்ப மினிமல் இதில் வந்துட்டு மேரத்தான் நடத்திட்டு இருக்கோம் ஒரு மூணு வருஷமா. இந்த வருஷமும் நடத்திட்டு இருக்கோம்.
Okay ma'am, super ma'am. இப்போ சேலம்ல நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அடுத்தடுத்து என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்கீங்க? ஒரு மேரத்தானா இருக்கட்டும், இந்த வருஷம் இங்க அப்படி ஏதாவது என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க அடுத்தடுத்து?
உம் எப்பயுமே எல்லா ஒரு ரன்னருக்குமே இன்னும் ஃபிட் ஆகணும், அடுத்த சேலஞ்சை எதிர்கொள்ளணுங்கிற மாதிரி தான். ஸோ ஃபார்ட்டி டூ முடிக்கணுங்கிறது தான் இத்தனை நாள் சேலஞ்ச் இருந்தது. ரெண்டு ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் பெங்களூர்லையும் டெல்லிலையும் ஓடியாச்சு. ஸோ இப்போ அடுத்து என்னன்னா அயன்மேன்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு ட்ரைத்லான் மாதிரி, it combines எல்லாமே, ஸ்விம்மிங், சைக்கிளிங் அண்ட் ரன்னிங்கிறது. அது வந்து you have to be like ஃபுல்லாக ட்ரெயின் ஆயிருக்கணும், அப்போ தான் அது போய் பண்ண முடியும். அது பண்ணணும். ப்ளஸ் இன்டர்நேஷ்னல் மேரத்தான்ஸ் எல்லாம் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான். அந்த இடத்துல எப்படி நம்ம என்னங்கிறது இன்டர்நேஷ்னல் மேரத்தான்ஸ் கலந்துக்கணுங்கிறது என்னோடது. பேசிக்லி ஃபிட் ஆகணும், ஃபிட் ஆனாதான் அதெல்லாம் பண்ண முடியும்.
Okay ma'am, super. கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த நேர்காணலோட நிறைவுக்கே வந்தாச்சு. உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான கொஸ்டின் தான் கேட்கணும்னு நினைச்சேன். எப்பவுமே பெண்களுக்கு வந்து மென்டல் ஹெல்த் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஆனா பிசிக்கல் ஹெல்த் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்க பொதுவா, அதுவும் திருமணமான பெண்களுக்கு முக்கியமா?
Physical health, physical strength, mental strength.
Strength.
Yeah, நம்ம வந்துட்டு மேல் கம்பேர் பண்ணும்போது மென்டலி we are strong. எந்த சேலஞ்ச்னாலும் நம்ம பார்த்துக்க முடியும். அவங்களோட நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கு. We can multi task, நிறைய விஷயத்த நம்மளால பண்ண முடியும், எல்லாமே சொல்றோம். பட் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்னு வரும்போது மேபி கல்யாணம் வரைக்கும் ஒரு சிலர் வந்து முன்னாடி எல்லாம் முன்னாடி அதுவும் நான் கல்யாணத்தப்போ கரெக்டாக இருக்கணும், எனக்கு சாரி கட்டும் போது ஃபோட்டோக்கு நல்லா இருக்கணுன்ற இருக்கிறவங்க கூட ஆஃப்டர் டெலிவரி நான் அதான் சொல்வேன், டெலிவரியில நீங்க வந்துட்டு ஃபிஃப்டீன் கேஜிஸ் ஏறினா போதும், ஃபிஃப்டீன் கேஜிஸ் ஏறினா த்ரீ கேஜி குழந்தை வருவாங்க அப்படின்னாலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கேஜிஸ்லாம் ஏறுறாங்க. என்ன பண்ணாலும் குழந்தை த்ரீ கேஜிஸ் என்ன அரௌண்ட் தான் இருக்க போறாங்க. அப்போ மீதி எல்லா எக்ஸ்ட்ரா வெயிட்டும் அவங்க மேலதான் இருக்கும். நம்ம எவ்வளோ டயட் அட்வைஸ் கொடுத்தாலும் கேட்க மாட்டாங்க. அது முடிஞ்சதா ஆஃப்டர் டெலிவரி பால் கொடுக்கறதுக்கு தேவையான அளவு மட்டும் சாப்பிடாம இன்னும் ஜாஸ்தி. ஆனா அந்த பிளேம் எல்லாம் வந்துட்டு என்னால டெலிவரியில வந்த வெயிட் தான், ஆஃப்டர் பால் கொடுக்கும்போது வந்த வெயிட் தான்னு சொல்றாங்களே தவிர அதை திருப்பி நார்மல் வெயிட் அந்த மேரேஜ் டைம்ல இருந்த வெயிட்டுக்கு போறதுக்கு twenty percent to thirty percent people கூட அந்த வெயிட் போறது இல்லை. எல்லாமே அதே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டெலிவரிக்கு அதோட எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி கேஜஸ்ல தான் வராங்க. ஸோ ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு வந்துட்டு லைக் யாருமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே இல்லை. அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த் தான் நம்மளை எல்லா இடத்துக்கும் கொண்டுட்டு போறது. நான் ஃபேமிலிக்காக பண்றேன், எனக்கு பார்த்துக்க டைம் இல்லை, எல்லாமே சொல்றோம். பட் ஃபைனலா யார் இதுல சஃபர் ஆக போறதுன்னா, அந்த உடம்பு வெயிட் தூக்க முடியாம கஷ்டப்பட போறதும் அவங்க தான். ஓகேங்களா? ஸோ ஒபிசிட்டி தான் இப்போ ரொம்ப வளர்ந்துட்டு இருக்கு. நான் அதை சொல்ல முன்னாடின்னு ஏன் சொன்னேன்னா, இப்ப இருக்க பிள்ளைங்க கல்யாணத்துக்கு போகும்போது கூட வெயிட் குறைக்கணும்னு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அண்ட் இப்போ பாக்குறோம், லைக் பதினோரு வயசு பன்னெண்டு வயசு பிள்ளைங்க எல்லாம் எயிட்டி கேஜிஸ்ல வராங்க. நமக்கு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. ஃபுல் ஜங்க்கு, பயங்கர செல்லம், எதுவுமே எதுவுமே சொல்றது இல்லை. அந்த பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் வாங்கி கொடுத்து ஆக்சுவலி பிள்ளைங்களுக்கு வந்துட்டு பிள்ளைங்க ஸ்பாயில் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தோணுது. ஏதோ ஒரு ஸ்போர்ட்ல கண்டிப்பா போட்டு அந்த பிள்ளைங்களை விளையாட விடணும். அதுதான் என்னோட மெயின் இது நாங்க பாக்குறத வச்சு. அண்ட் பிசிக்கல் ஸ்ட்ரென்த் இல்லைன்னா உம் பின்னாடி வந்து ரொம்ப சஃபர் ஆகிறது அது கண் கூட பார்த்துட்டு இருக்கோம் நிறைய பேர்.
ஓகே மேம், சூப்பரா இன்னைக்கு நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை வந்து எங்க கூட ஷேர் பண்ணிருக்கீங்க. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களோட இந்த மருத்துவரா ஒரு பயணம், அப்புறமேட்டுக்கு சோசியல் சர்வீஸ், மாரத்தான் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை எங்க கூட பகிர்ந்திருக்கீங்க. கண்டிப்பா மற்றும் ஒரு சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில மறுபடியும் உங்ககிட்ட பேசுவோம். நன்றி மேம்.
இந்த வாய்ப்பளித்ததுக்கு சோனா எஃப்எம்க்கு நன்றி.
நன்றி.